அங்கிள், எனக்கு இருபது ரூபாய்க்கு இட்லி தாங்க.
அதுக்கு எதுக்கு டிஃபன் பாக்ஸு? பார்சல் கேட்டால் கட்டி தர போகிறேன்.
பிளாஸ்டிக் பேப்பரில் எது சூடாக சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல், அதை தூக்கி போட்டால் சுற்றுப்புறத்துக்கு கெடுதல் அப்படின்னு எங்கள் மிஸ்ஸு சொல்லியிருக்காங்க.
என்னம்மா சொல்கிற? அப்படியா?
ஆமாம் அங்கிள்.
நாலு இட்லி பார்சல் கட்டுப்பா. இந்தாம்மா.
அங்கிள், நான் இப்போ தானே பிளாஸ்டிக் பேப்பர் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்.
என்னடா ஆச்சு? ஏன் சோகமாக இருக்க?
என்னோட மாடு செத்து போச்சு.
எப்படி?
கண்ணு போட முடியாமல் மாடு கஷ்டப்பட்டு இருந்துச்சு. மாட்டு டாக்டர் வந்து பார்த்தப்போ வயிற்றுலேருந்து நிறைய பிளாஸ்டிக் பேப்பர்லாம் எடுத்தாங்க. கண்ணு போட முடியாமல் மாடு செத்து போச்சு.
பிளாஸ்டிக் பேப்பரால் மாடு செத்து போச்சா? மாடு என்னடா பண்ணும் பாவம். சரி விடு, பார்த்துக்கலாம். நாலு இட்லி பார்சல் கட்டுப்பா.
பிளாஸ்டிக் பேப்பரில் எது சூடாக சாப்பிட்டாலும் உடம்புக்கு கெடுதல்.
என்னோட மாடு செத்து போச்சு.
One small act can make big differences. One person's use of plastic leads to human health, environment, cattle, milk, and so many effects. Everything begins from us.